வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு சண்டே? எல்லோரும் எப்படி போச்சு? நல்லா போச்சுங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன், நெத்திலி மீன் பண்ணாங்க, மத்தி பண்ணாங்க. எனக்கு கை தொடறதுக்கு பயமாக இருந்துச்சு. நெத்திலேருந்து அந்த முள் எடுத்து கூட சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நம்மள ஆல்வேஸ் I love chicken. சிக்கனை சாப்பிட்டேன், திருப்தியாக சாப்பிட்டேன். சில பேர் கை தொடல, இன்னும் நைட்டு கூட இருக்குது. அது என்ன தெரியல, நம்மளை அது மட்டும் தான் பிடிச்சிருக்கு. சரி வந்தேன், ஒரு 5 ரவுண்டு, அது மேலே போக முடியல நம்மளால். அப்படியே உட்காந்துட்டேன். நடக்கிறேன் நடக்கிறேன் நடக்கிறேன், வெயிட்டு குறையுதான்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக குறையுது. சில பேர் டயட், இந்த பேலியோ டயட்னு சொல்கிறாங்க. அந்த பேலியோ டயட் பற்றி நம்மளுக்கு தெரியல. என்னோடய மருமக ஒரு ஐடியா கொடுத்துருக்கான். அப்பா காலையில் நீங்கள் 11 மணிக்கு சாப்பிடுங்க, சாயங்காலம் 6-7 மணிக்குள்ளே முடிச்சிருங்க, அத்தோட மறுநாள் காலையில் 11 மணிக்கு சாப்பிடுங்க. அந்த மாதிரி டயட் ஃபாலோ என்ன வேணால் சாப்பிட்லாமா சொன்னாங்க. நல்லா அந்த பண்ணலான்ட்டு இருக்கேன், பண்ண முடியுமா இல்லை தெரில. சரி வாங்க போகலாம். போயிட்டு தம்பிக்கு எதனா வாங்கி தரணும். ஓகே, இன்னைக்கு சண்டேன்றதால பார்க்கல கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. பசங்களும் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. நைட்டுக்கு கொஞ்சம் சிக்கன் இருக்குது, ஒன்றும் பண்ண மாட்டேன், குருமா பண்ணிவிடுவேன். குருமா பண்ணிட்டு அந்த சிக்கன் 4-5 சிக்கன் பீஸை கிரேவியில் அதில் போட்டு சிக்கன் குருமா மாதிரி பண்ணிவிடுவேன். டைம் இருந்தால் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப ஈஸி.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நீ நிகழ்ச்சி காப்பி நிக்கு
பேசு பேசு.
நிகழ்ச்சி காப்பி நைட்டு எப்போ ஆயிட்டு நல்ல பகல் தோசை சப்பாட்ட பகல் அப்படின்னா சப்போட்டா வடை வடை சப்பாத்தி தோசை அப்படின்னா.
பேசி முடிச்சிட்டியா? இப்போது கொஞ்சம் ஜுரம் ஜாஸ்தி இருந்துச்சு. நான் அழப்பன் சார்கிட்ட மாத்திரை ஒன்று கொடுத்தேன். ஆன்டிபயோட்டிக்கும் பேராசிட்டமும் கொடுத்துருக்காங்க. காலைல ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை. இப்போ நைட்டுக்கு ஒரு மாத்திரை இருக்குது, ஒரு செட் இருக்குது, அதை போட்டால் ஓரளவு சரியாயிடும். பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் ஜுரம் மட்டும் இருக்கேன், ஜுரம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இதயம் கருகியதே இது போல் என்றும் மண்மேலே. இவங்க குழந்தை மாதிரி விளையாடுது.
உதவும்.
அவனும் விட மாட்டான் விட மாட்டான் விட மாட்டான் விட மாட்டான். கீழே பின்னாடி கீழே விழுந்துருவான்றான். ஓகே, இன்னைக்கு காலையில் சூரிய எந்திரிக்கிறப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எந்திரிச்சான். டேட் நீங்கள் சொல்லவே இல்லை சூரி. இரு, நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. நான் பார்த்துக்கிறேன் டேட்டை வந்து.
டேட் இன்னைக்கு வந்து 48 32 2050.
தப்பு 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 தப்பு.
ஏ சும்மா இரு.
பாப்பா தப்பு தப்பு.
இவன் சொல்கிறதா நீங்கள் கேட்பீங்களா?
தப்பு தப்பு.
நான் சொல்கிறதும் கேட்கணும் நீங்கள்.
தப்பு தப்பு.
சொல்லுங்க டேட் நீங்கள்.
17 3 2023.
சனிக்கிழமை.
24. தப்பமே.
சொல்லு.
17 3 24 நைடு.
<laughs> உசாராயிட்டான். இந்தா வாங்கிக்க சொல்லு. அவனுக்கு மூக்க ரன்னிங் நோஸ் அதை தான் வச்சுன்னு இருக்கான்.
தொண்ணுக்க தொண்ணுக்க ஆக்கடம் வாங்க. பா இச்சிக்கா பா பா இச்சிக்கா பா. உன்னை கடமை உன் தாந்தி அத்தைய கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். அப்புறம் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். புதுசாக பார்க்க ஆரம்பிச்சு நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
சோழ
ஒரு பிரதர் இன்னைக்கு வந்து பிரதரும் சிஸ்டரும் இன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு ஆர்ஃபனேஜ் போயிட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணி பசங்களை மகிழ்விச்சேன். அந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணி அன்றைக்கி அன்னதானம் போட சுபாஷ்ன்றவர், அந்த சுபாஷ் அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க என்னை பற்றி பேசணும் பார்க்கணுன்னாங்க. இன்றைக்கி ஈவினிங் அவங்க பேசுனாங்க, ரொம்ப அன்பாக பேசுனாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சிஸ்டர் பேர் காயத்ரி. காயத்ரி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா?
பாபு
உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம்.
லப்பன் சின்ன தாய்த்தா
தென போட்டேன் போட்டேன். இவன் லவ் பேர்டு தென போட்டானா உனக்கு சோறு போட்டாங்களா பாரு யாருன்னா. உன்னை யார் சோறு போடுவா?
காய்ச்சிட்டாண்டு.
நான் ஷூட்டிங் போயிட்டேன், யார் சோறு போடுவா?
அன்னி அன்னைக்கு
அண்ணி இருக்கான். சாப்பாடு அண்ணி தருவாங்களா? தோசை
அன்னைக்கு தூத்தாய் அன்னி
நான் வந்து குளிப்பாட்டுறது கழுவுறது நான். மத்தியானம் சாப்பாடெல்லாம் தர்றது அண்ணி. அண்ணின்னு சொல்ல பன்னின்றாங்க ஒரு தடவை இவன். அண்ணி அண்ணி.
தாத்தி ஓட்டி.
சரி சரி ஓகே. இதயம் கருகியதே அம்மாடி. இவனுக்கு உடம்பு கொஞ்சம் சரியாச்சுன்னா நிம்மதியாக இருக்கும். என் யோசனைலாம் கீழே தான் இருக்கும். இதெல்லாம் ஜுரம் வந்துருமோ. இப்போது நேற்று நைட்டு முதல் நைட்டெல்லாம் பயங்கர குளிர் ஜுரம் வந்து மாத்திரை தந்துட்டு போயிட்டு அப்புறம் தூங்கினான். இவன் கொஞ்சம் ஆக்டிவ்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தாய் இல்லாத புள்ள, நூல் இல்லாத சேலை, அந்த மாதிரி.
அம்மா நான் சும்மா இல்லடா. நாம் என்னதான் பார்த்துக்கினாலும் ஒரு குழந்தைய வச்சிங்களேன், என்னதான் நம்ம பார்த்துக்கினாலும் அம்மா மாதிரி யாருமே பார்த்துக்க முடியாது. மனைவியாக இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் அம்மா மாதிரி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இல்லை, அம்மா தானே பிடிக்கும் உனக்கு? உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா அப்பா?
அம்மா.
அம்மா தான் பார்த்தீங்களா? பாபு பிடிக்குமா பவானி பிடிக்குமா?
அண்ணி.
அவ்வளோ வேலை நான் பண்ணுறேன், அண்ணியை பிடிக்கிறாங்க பாருங்க.
அண்ணி. I love you, அண்ணி.
I love you அண்ணியா? பவானி பார்ப்போம். ஐ சூடு I love you தப்பு தப்பு ஓடி வரும். இப்போ வரும் மாதிரி போ, தப்பு தப்பு ஓடி வரும் மாதிரி போ. தப்புன்னு ஓட முடியுமா அண்ணியால? ஓட முடியுமா?
ஜவ்வு பிச்சி.
அவங்களுக்கு புரியல, நான் சொல்லுவேன்.
ஜவ்வு பிச்சி.
ஜவ்வு பிச்சி. எங்கே ஜவ்வு பிச்சி?
முட்டி.
முட்டியில் ஜவ்வு பிச்சின்னு போயிடுச்சு என் ஒய்ஃபுக்கு. என்னங்க பண்ணுறது, வயசாகுதுல்ல. இப்போது எனக்கு வந்து 53 முடிஞ்சு 54, எங்கள் ஒய்ஃபுக்கு கரெக்டாக 49. 50 வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு நோயாக வரும்னுவாங்க.
இரும்பு பாப்பா.
ஏ சும்மா இரு, நான் மறந்து போடுவேன், தலையை சுற்றி விடுவேன். சும்மா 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 சும்மா. நீ ரொம்ப அழகாக இருக்கேன் அடிப்படை. ஆக்சுவலாக வந்து 50 வயசானால நம்மளுக்கு ஒன்று ஒன்றா வரும்னுவாங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து கால் ஜவ்வு கிழிஞ்சிடுச்சு. அது சேரத்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. 10 கட்டு போட்டிருக்கோம். கேட்க நகரில் புத்தூர் கட்டு போடப்படும் ஒன்று இருக்கு.
பாபா மாத்தி ஆர்டர் இருக்கு.
ஆ ஹொச்சா தோஸ் ஹை ஹை ஹொச்சா தோஸ் ஆ அக்கா டவுன் ஆ ஹை ஹொச்சா ஹொச்சா. மாற்ற 10 கட்டு போட்டிருக்கோம். 10 கட்டு போட்டு கூட இன்னும் சரியாகலை. அது ட்ரீட்மெண்ட் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. நிறைய பேர் பார்த்துறாங்க, அது எலும்பு உடைச்சுன்னா கூட கூடிடுமா, ஜவ்வு கிழிஞ்சிச்சுன்னா சேர்றது கஷ்டம் அப்படி இப்படின்றாங்க. 10 கட்டு போட்டியா தொடர்ந்து நீ முதல்ல வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்க, அது ஒரு ஆப்ரேஷன் இருக்கான், பண்ணால் ஓரளவு சரியாகும்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் என்ன சொன்னார்னா, உங்கள் ஒய்ஃபு இனிமேல்ட்டு ரன்னிங் ரேஸ் ஓட போகிறதில்ல, அப்புறம் வந்து என்ன சொல்லுங்க, வாக்கிங் ஒன்றும் போகணும்னு அவசியம் கிடையாது, வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணாலும் போதும், என்ன கோயிலுக்கு போக போகிறாங்க, வீட்டில் இருந்து பேரனை பார்த்துக்க போகிறாங்க, ஸோ இருக்கிற காலை வச்சு சந்தோஷமாக இருக்கணுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி
காலை மதியம் ஃபோன்.
மனிஷமான்றவங்க சூரிக்கு ஃபோன் பண்ணாங்களாம்.
பாபு கதி வேணா.
இங்கே பாருங்க, நான் சரி ஒரு நிமிஷம் இருங்க, கையை பாருங்க, வீங்கிருக்கு தெரியுது. இந்த இடம் பாருங்க, வீங்கிருக்கு தெரியுதுங்களா? இங்கோ
இடம் என்ன வடத்து.
தோ இதான கட்சியா, இங்கே பாரு, இங்கே பாரு, பல்லு பாரு, கை தொட்டு பாரு, வீங்கிருக்கு. இன்னும் வலிக்குது. அமுகனா இந்த இப்படி அமுகனா வலிக்குது. காலைல கட்சி விட்டாங்க இவன். அது மனுஷன் அவன் ஃபோன் பண்ணி இந்த காலைல வீடியோ பார்த்தவங்க தெரியும், நல்லா அடிச்சு.
தப்பு பாபு தப்பு.
நான் தப்பு பண்ணால் கடிப்பான், நான் தப்பே பண்ணலையே. சரி சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு சொல்லு.
வெயிட்
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, சார் வந்து ஊட்டிட்டு வந்துடுறேன் நான்.
காய் போட்டு கிழமை.
Good night.
கொண்டு ஐயோ டோட்டு. பொத்து பொத்து பொட்டு பொ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தன்னலமற்றது தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவள் மாந்தரில் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். Good night.
ஐயோ டோட்டு.